எலியா கேட்கிறா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அப்போ எலிசா சொல்கிறார், உம்மிடத்தில் இருக்கிறதான அந்த அந்த வல்லமையானது எனக்கு இரட்டித்தனமாக வேணும். அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது, இது வந்து அரிதான காரியம், இது உனக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீ கவனமாக இரு, நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை பார்த்த அப்படின்னா அது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். எலிசா அதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார். இருவரும் அங்கே பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நேரம் வந்தபோது எலியாவை ஆண்டவர் அக்னி ரதத்திலே எடுத்துக்கொள்ளுகிறார். இதை எலிசா பார்க்கிறான். பார்த்த உடனே என்ன நடந்தது அப்படின்னா, இந்த எலியாவுடைய ஷால் எலிசாவுக்கு மேலே வந்து விழுந்தது. எலிசா அதை எடுத்துக்கொண்டார். எலிசா அதை எடுத்துக்கொண்டு யோர்தான் நதியிலே வந்து அந்த ஷாலை எடுத்து யோர்தான் நதியை அடித்து சொல்லுகிறார், எலியாவின் தேவன் எங்கே?